அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னு டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கோர்ட்டுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தினால அசோக் வந்து ரொம்ப மனசு கொஞ்சம் மாறி துர்காவை தேடிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டில் வந்து பார்த்தா துர்காவை கொல்றதுக்காக ஸ்டோர் ரூமில் பூச்சி மருந்து அடித்து கோயம்புத்தூர் கோகிலாவும் இந்த வீணா போன வீணாவோட அவங்க மாமியாரும் சேர்ந்த கோஷ்டி மூணு சேர்ந்து அவளை கொல்றதுக்கு முயற்சி பண்ணி லாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது இப்படி இருந்தாலுமே நம்ம கௌரி பாப்பா ஊர்லேருந்து ஜமீன் வீட்டுக்கு வந்துட்டாங்க சென்னைக்கு. வந்து துர்கா எங்கன்னு கேட்கும்போதும் துர்காவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் கோகிலாவும் அவங்களோட கோஷ்டி மூணு பேரும் சேர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, துர்காவை ரொம்ப நேரமாக காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அசோக்கும் இது ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. அசோக் ஏற்கனவே தேட ஆரம்பித்தார், ஆனால் கிடைக்கல. அதுக்கப்புறமேட்டுக்கு அசோக் கிட்ட நீங்கள் எப்படி விவாகரத்து பண்ணலாம், இது மாசாணி அம்மன் போட்டதுன்ட்டு கௌரி பாப்பா கொஞ்சம் நேரம் அசோக்கை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இது இப்படி இருந்தாலுமே துர்கா காணாமல் போனதுனால துர்காவை கண்டுபிடிக்கிறதுல கௌரி பாப்பா இறங்கிட்டாங்க. இப்போ வந்து கோயம்புத்தூர் கோகிலாவோட இனி வந்து எந்த ஒரு பிளானும் சக்ஸஸ் ஆகாது. இனி கௌரி பாப்பா வந்துடுறதுனால துர்கா எங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டு கௌரி தன்னோட அதிசய சக்தினால் வந்து கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. துர்கா வெளியே போயிருக்கிறான்னு சொல்லும்போது கௌரி பாப்பா வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.